தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். ரியாத்தில் விண்வெளி குப்பைகளை கையாள உலக நிபுணர்கள் ஒன்றிணைந்து மாநாடு நடத்த உள்ளனர். சவுதி விண்வெளி நிறுவனம் விண்வெளித்துறையின் நிலைத்தன்மையை முன்னிறுத்தும் நோக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அன்று ரியாதில் இரண்டாவது சர்வதேச விண்வெளி குப்பைகள் மாநாட்டை நடத்த உள்ளது. ஆர்வமுள்ளோர் இந்த தளத்தில் பதிவு செய்யலாம். விண்வெளி குப்பை சவால்களுக்கான புதுமையான தீர்வுகளை கண்டறியும் டெப்ரி சோல்வர் போட்டிக்கான விண்ணப்பங்கள் ஆகஸ்ட் முப்பது வரை இந்த தளத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். தொழில்நுட்பம், ஒழுங்குமுறை, பொருளாதாரம் மற்றும் சமூக அம்சங்களை மையமாக கொண்ட இந்த போட்டி விண்வெளி குப்பைகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் நடைபெறுகிறது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பது புள்ளி மூன்று நான்கு. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்தி ஆறு புள்ளி நான்கு மூன்று. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று ஒன்று புள்ளி இரண்டு ஏழு. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஏழு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் முன்னூற்று தொண்ணூறு ரியால்கள், ஒரு பவுன் மூவாயிரத்து நூற்று இருபது ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஒன்பதாயிரத்து முன்னூற்று எண்பது என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரத்து நாற்பதுக்கும் விற்கப்படுகிறது.